இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த மேல ஆசைப்படுறாங்க அப்படின்னா இவர்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது அது எப்படி கிடைக்காம போகும் அப்படின்னா இவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம போகும் என்னங்க சாமி சொல்றீங்க கிடைக்கிற மாதிரி வந்து எப்படி கிடைக்காம போகும் அப்படின்னு கேட்பீங்க உண்மையே சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு விஷயத்த மேல ஆசைப்படுறாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதற்கான முழு முயற்சிகளையும் எடுக்காங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க ரொம்ப அந்த ஒரு விஷயத்துக்காக இவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எந்த ஒரு விஷயத்த அடையமும் முயற்சி பண்ணாங்களோ அந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காமலே போயிடுச்சு எத்தனை நாட்கள் வரைக்குமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்படி நடந்துகிட்டே தாங்க இருக்கு தனுசு ராசிக்காரர்கள் எல்லோரு மேலையுமே அதிகப்படியான அனுபவப்பாங்க இதனால என்ன நடக்குது அப்படின்னா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள பிடித்த நபர்கள் என்பது ரொம்ப அதிகம் இவர்களை நிறைய நபர்களுக்கு பிடிக்கும் முக்கியமாக இன்னொரு விஷயத்த சொல்கிறேன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் தனுசு ராசிக்காரர்கள் இப்படி எல்லாருமேலையும் அன்பு காமிப்பது பாச காமிப்பதுன்னு இருப்பதால இந்த தனுசு ராசிக்காரர்களை யாருக்கும் யாரும் விட்டு கூடாதுன்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கு பார்த்தீங்களா அது ரொம்ப இருக்குங்க தன்னுடைய நெருங்கிய நண்பராக இருப்பார் அவரை ஏன்ட்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள் எனக்கு வேணும் என்கிட்டருந்து இவ்வளோ பிரிச்சிடாதீங்க அப்படின்னு எப்போதுமே அவங்களை நினைச்சு வருத்தப்படுவதும் அவங்களுக்காக கண்ணீர் விடுவதே எப்பவுமே செய்வாங்க இவர்கள் இல்லைன்னு வரும்போது அவர்கள் அவ்வளவு சீக்கிரத்தில் விட மாட்டாங்க இது எனக்கு பிடிச்சவங்க எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக எல்லோருமே இவர்களை அவங்களுக்கு சொந்தம்னு போட்டி போட்டு வருவாங்க ஆனா என்ன பிரச்சனைன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் கிடைக்கிற வரைக்கும் தாங்க இது இப்போ எப்படி சொல்றேன்னா ஒரு விஷயம் ஒரு ஆளுக்கு கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயங்களா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க ஆனா ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்ற போது ரொம்ப எளிமையா இப்படி சொல்றோன்னா ரொம்ப எளிமையா நீதான் எனக்கு கிடைச்சிட்டியே அப்படின்ற போல அவங்களை ரொம்பவே எப்படி சொல்றது அவமானப்படுத்துறது பிரிதிய மதிப்புக்கு உள்ளாக்காம அப்படியே கேவலமா பாக்குறது இது போன்ற விஷயங்களை செய்வாங்க இது எப்பவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையவே அந்த இடத்துலவே கஷ்டப்படுத்திக்க வேண்டிய இல்லாமன்றது ஏற்பட்டுரும் இது மட்டும் இல்லைங்க தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல துன்பங்களை அனுபவிச்சிருக்காங்க முக்கியமா தனக்கு பிடிச்சவங்க தானே தனக்கு ரொம்ப நெருங்கிய நம்பிக்கை கூடிய ஒருத்தர் தானே அப்படின்னு இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்ய போயிருக்காங்க அப்படி உதவி செய்ய போன இடங்கள்ல பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் சந்தித்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இவர்கள் இவர்களை பொறுத்த வரைக்குமே எல்லோருமே நல்லவங்கிற ஒரு மன எண்ணம் என்பது இருந்துச்சு ஆனா இப்போ இவங்களுக்கு தெல்ல தெளிவா புரிஞ்சிச்சு இங்க யாரும் யாரும் நல்லவங்க கிடையாது சுயநலவாதிகளாக தான் இருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவா புரிந்து கொண்டார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் சரி இனி வரக்கூடிய காலங்கள் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுடைய கேள்வி எப்படி இருக்க போகுது எந்த வகையில் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுதுன்றதை பத்தி கொஞ்சம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பால்வீரரே இருக்கீங்க அப்படின்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் கிளிக் பண்ணிக்கோங்க ஏன் சொல்றோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு அப்பதான் நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்களுக்கு அப்பதான் தெல்ல தெளிவான விஷயங்கள் என்பதும் புரியும் சரி நிறைய நபர்கள் நம்மளுடைய கமன் பார்க்ஸ்ல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் ஐயா நீங்க சொல்றதெல்லாம் நிஜம்தான் நிஜமங்களுடைய வாழ்க்கை அப்படிதான் நடக்கு ஆனா எந்தெந்த கிரகங்கள் எந்த எங்கள் இடத்துல இருக்குன்றத சொல்லுங்க கொஞ்சம் எங்களுக்கு அது கொஞ்சம் ஆறுதலை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் அதை ஏன் சொல்ல மாட்டேங்கின்ற கேள்வி இருக்கு நீங்க இவ்வளவு வற்புறுத்தி கேக்கிறதுனால நான் சொல்றேன் சரிங்களா உங்களுடைய இந்த தனுசுதாசினுடைய வாழ்க்கையில நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம் மூலம் போராடாதம் உத்திராடும் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு பாகம் மூன்று வரைக்கும் இருக்கு சரிங்களா கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கார் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கர பகவான் அமைத்திருக்கார் தைரிய வீர ஸ்தானத்தில் சனி சுகஸ்தானத்தில் ராகு ராணரோண ரோகஸ்தானத்தில் குரு அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் கேது அயன சயனப் புகழன் ஸ்தானத்தில் புதன் இந்த கிரக நிலைகள் தான் உங்களை சுத்தி வளம் வந்துகிட்டு இருக்கு இந்த ஜனவரி மாதத்துல சரிங்களா சரி இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்ற கேள்வி இருக்கா இந்த மாதத்துல நீங்க வெளியூர் பயணங்கள் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு நீங்க எந்த ஒரு காரணத்துக்காக வெளியூர் பயணங்கள் போறோம்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி பாதிக்கு எடுத்து செல்லும் அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை தேவையற்ற எண்ணங்கள் என்பது உங்களுடைய மனசுல கொஞ்சம் உதயமாகும் நீங்க நினைப்பீங்க இப்படி எதுக்கு நம்மளுடைய மனசுல மட்டும் எண்ணிக்கிட்டே இருக்கு மாதிரி ஏன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒருத்தபர் மனசுல ரொம்பவே பெரிய விஷயமா பாதிச்சிடும் ஐயோ இப்படி ஆயிடுமோ இப்படி நடந்துருமோ அப்படின்ற ஒரு பாயம் பாதிப்புன்றது ரொம்ப பெரிய விஷயமா உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட எண்ணங்கள் தேவையற்ற உங்களுடைய மனசுல கொஞ்சம் வரும் ஒரு சில நேரங்கள்ல உங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்னம்பிக்கையான மதிப்புங்கிறது உங்களுக்கே இல்லாம போயிடுங்க இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய பிரஷ் பாயிண்ட் தன்னை தானே முதல் நம்புவாங்க எப்பவுமே இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே சொல்றாங்க தனுசுராசிக்காரர்கள் மற்றவர்களை எந்த அளவுக்கு நம்புறாங்களோ அதை விட பல மடங்கு தன்னை தானே நம்புவாங்க என்னால முடியுன்ற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் தான் இந்த தனுசு வாழ்க்கையில இந்த அளவுக்கு வெற்றி பயணங்களை தொடர்வதற்கும் வாழ்க்கையில சாதனைகளை நிகழ்த்துவதற்கும் அமைந்திருக்கு முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைப்பதுல ரொம்ப சிக்கல் இருந்திருக்கும் ஆனா அதெல்லாம் தாண்டியவங்களுடைய வெற்றியை அந்த இடத்த காமிச்சிருப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு கடினமா உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஆனா இனி உங்க மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் பின்னடைவு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு அதாவது உங்களுக்கே உங்க மேல முழு நம்பிக்கைன்றது இல்லாம போகலாம் அதனால நீங்க ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைய நீங்க மொத்தமா இழந்துட்டீங்கன்ற போது அதுக்கப்புறம் என்ன இருக்கும் நல்லா யோசி பாருங்க உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை நம்பிக்கைன்ற போது நடக்கும் நீங்க உங்களையே இழந்துடுவீங்க இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே இழந்துட்டு தனி மரமாணிக்க வேண்டிய நிலமன்றது ஏற்பட்டும் இவர்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதனால இந்த ஒரு சில விஷயங்களை நடந்துகிட்டீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்களுக்கு உதவி செய்ய போய் வருகின்ற காலங்களில் திடீர் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள் அந்த ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யாமல் தவிர்ப்பது நல்லது திடீர் செலவுகள் என்பது உண்டாகும் அதனால முடிஞ்ச அளவுக்கு செல்வத்தை கொஞ்சம் சேர்த்து வைப்பது நல்லது ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இந்த காலங்களிலலாம் இந்த பசங்களுக்குலாம் செல்வத்தை சேர்த்து வைக்கணுன்ற எண்ணமே இல்லை எப்போ இருக்கிறமோ போறமோ தெரியாது இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்தப்போ அப்படின்றதுக்காகவே பண்ணுறாங்க இதனாலேயே பார்த்தீங்கன்னா எத்தனையோ நாட்கள் இவர்களுடைய திடீர் அந்த செல்வ கஷ்டத்தினால பெரும்பாடு பட்டிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ரொம்ப நாள் இல்லைங்க பல லட்சங்களாக அவங்களை யாரும் சேர்த்து வைக்க சொல்ல போகிறாங்களா கிடையாது கொஞ்சம் அதிகமாக செல்வத்தை சேர்த்து வைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகள் நடக்கும்னா ஏன் அதை செய்யாம இருக்க போறீங்க கண்டிப்பா இனி வரக்கூடிய கொஞ்ச காலங்கள்ல செல்வத்தை சேர்த்து வைக்க பாருங்கள் தொழில கொஞ்சம் லாபத்தை நீங்க பார்க்க முடியும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தொழிலில் இந்த நாள் வரைக்குமே இவ்வளவு லாபத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டேங்க இதற்கு முன்பு வாழ்ந்த காலங்கள் வரைக்குமே ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழிலில் கொஞ்சம் லாபத்தை பார்ப்பார்கள் இவர்கள் முக்கியமா தனுசு ராசினுடைய வீட்டுல சகோதரர்கள் சகோதரிகள் மூலியமாக ஒரு சில நல்ல செய்திகள் என்பது கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை மதிக்காதவர்கள் முன்பு மரியாதை மிக்க ஒரு நபராகும் வாழ்க்கையில் யாருமே செல்ல முடியாத ஒரு உயரத்திற்கு உங்களுடைய குடும்பத்தார்க்கும் சரி உங்களை எத்தனை நாள் வரைக்கும் இழிவாக பேசின யாராக இருந்தாலும் சரி அவர்கள் கூட வெளி வர முடியாத அளவுக்கு நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் துன்பம் இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுடைய பிளஸ் பாயிண்ட் ஆகும் இவங்களுடைய மரியாதையும் மதிப்பையும் அதிகரிக்க போகுது எத்தனை நாட்கள் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயம் நினைச்சு ரொம்ப பயந்துருப்பாங்க ஐயோ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு சில விஷயங்களை ரொம்ப பயந்து பின்னடைவுல இருந்திருப்பாங்க ஆனா இனி அப்படிப்பட்ட பின்னடைவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசுராசினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு துன்பங்களுக்கான முற்றுப்புள்ளிகள் என்பது கிடைக்கும் தொழிலில் எந்த அளவுக்கு லாபம் இருக்கோ அதே போல நீங்க பல மாதங்களாக பல வருஷங்களாக ஒரு சில இடங்களுக்கு வேலை தேடி போலான்ற ஒரு எண்ணம் இருக்கும் அது கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேறும் உங்களுடைய உழைப்பின் மூலியமா தாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவீங்க ஒருத்தங்க வந்து இதுல பணம் போடுங்கப்பா உங்களுக்கு பல லட்சங்கள் உடனே கிடைக்கும் அப்படின்னாங்கன்னா அதுல நீங்க நம்பி ஏமாறாதீங்க இன்னும் நிறைய நண்பர்கள் இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்கள்ல டிஜிட்டல் காலகட்டங்கள்ல நிறைய நபர்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க சொல்றாங்க அப்போ கொஞ்சம் லாபம் செல்வத்துல இருக்கும் அப்படின்றதுக்காக நிறைய நபர்கள் யாரையோ நம்பி நம்பி அவருடைய வாழ்க்கையில புது புது செல்வ கஷ்டங்களுக்குள்ள போயிருக்கிறாங்க அதெல்லாம் கொஞ்சம் தவித்துப்பது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க நன்மையில ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நாட்களாக வீண் தொல்லைகள் வீண் சண்டைகள் தேவையில்லாத செலவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நீங்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தனுசுராசினுடைய வாழ்க்கையில வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் குடும்பத்துக்குள்ள ஒரு சில சண்டைகள் என்பது ஏற்படலாம் ஆனால் நீங்க பொறுமை காத்திருப்பதும் ஒரு சில விஷயங்கள தேவையில்லாத விஷயங்களை வார்த்தைகள் விடாமல் அமைதியாக இருப்பது மூலியமாகும் கொஞ்சம் குழப்பங்கள் என்பது நீங்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கான அந்த கருத்து வேறுபாடுகள் ரொம்ப நாட்டிலாகவே இருந்துகிட்டே இருந்துச்சுங்க இவங்க என்னதான் தடவை பொறுமையா இருக்குன்னு நினைச்சாலும் என்னதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஏத்துக்க அது உண்மை இல்லதான் ஏத்துக்க அது கூடாதுதான் ஆனா அந்த ஒரு சில கார நேரத்துல திடீர்னு ஏற்படக்கூடிய சண்டைகள் என்பது கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து முழுவதுமான தீர்வு என்பது கிடைக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில முந்தி நடந்த பிரச்சனை நினைச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்துல கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே மாறும் தனுசுராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அளவுக்கு குடும்பத்தார்களுடன் நேரத்தை செலவிட வேண்டியது கட்டாயங்க ஏன்னா இவர்கள் வேலை முக்கியம் பணம் முக்கியம்ன்றதுல நிறைய ஆர்வம் காட்டுவாங்க முக்கியமா தன ஒரு விஷயத்த முடிவெடுத்துட்டாங்கன்னா அந்த விஷயத்த செய்வதற்காக எத்தனை நாட்கள் மாதங்கள் ஆனாலும் அதை செய்வதனும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும் இப்படி செய்யக்கூடிய இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னா இவங்க இந்த அளவுக்கு முழு முயற்சி அதுல போயிடுறாங்க ஆனா ஏற்படக்கூடிய பிரச்சனை குடும்பத்தை அந்த அளவுல பாத்துக்கிறது கிடையாது இதனால குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல இருந்த நம்பிக்கையும் குறைஞ்சு ஒரு நாள் இவர்கள் நமக்கு செட்டாக மாட்டாங்கப்பா அப்படின்ற எண்ணம் வந்து பிரிந்து செல்லக்கூடிய நிலம் என்றது ஏற்பட்டும் புரியுதுங்களா அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்துக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்பது கட்டாயம் என்னதாங்க செல்வத்தை நம்ம சேர்க்கலாம் இப்போ இப்படி சொல்றது முப்பது வயசுலயும் செல்வத்தை சேர்க்கலாம் அறுபது வயசுலயும் செல்வத்தை சேர்க்கலாம் ஆனா அந்த இளம காலம் அப்படின்றதும் சரி குடும்பத்துக்கான நேரத்தை செலவிடுவதும் சரி அந்தந்த வயசுல நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் முடியாம போயிடும் அதனால முடிஞ்சளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய நிலைமைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க அவர்கள் பெரும் அளவு நேரங்கள்ல எனக்கு வேணும்ன்றதா சொல்லவே மாட்டாங்க ஏன்னா இவர்களுடைய மனசு இருக்கக்கூடிய விஷயம் ஒன்னே ஒன்றுதான் எனக்கு கொஞ்சம் போல நேரத்தை கொடுத்தாலே போதும் சாமி நான் மனநிறைவா சந்தோஷமா இருப்பேன் ஆனா அவங்க அந்த கொஞ்சம் நேரத்தை கூட எனக்கு தரமடிக்காங்கன்றதா வருத்தமா இருக்குன்னு எத்தனை நாட்கள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க நான் நிச்சயமா அவங்களுடைய மனசுல இருந்துட்டே இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது அந்த ஒரு விஷயத்த செய்யுங்க கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகளுக்கு ஏற்ப தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்துடன் ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது வீண் அலைச்சல்கள் என்பது ஏற்படும் அந்த நேரங்களில் உங்களுக்கு கொஞ்சம் கோபமும் டென்ஷனும் அதிகரிப்பதால ஒரு சில விஷயங்களை அந்த இடத்துல நீங்க பொறுமை காத்திருப்பது நல்லது சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கை அதாவது இந்த தனுசுராட்சுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் இணைக்க போகுது புரிஞ்சுக்கொண்டோம் அது இல்லாமல் ஒரு சில நபர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பொதுவான விஷயங்களாக சொல்றீங்க சாமி நட்சத்திர வச்சும் கொஞ்சம் சொல்லலாம் அதனால இன்றைக்கு உங்களுடைய நட்சத்திர பழங்களை பற்றியும் பார்க்க போயிடும் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல மூலம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அங்க மேலதிகாரிகள் மூலியமாக ஒரு சில அனுகூலமான சில விஷயங்கள் என்பது நடக்கும் முக்கியமா உங்களுக்கு சக ஊழியர்களிடம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் கட்டாயமாக இருக்குது நீங்க யாரு நெய் என்ன என்ன தெரியாம உங்களுடைய வாழ்க்கையில சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது ஏற்படும் அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி கவனமா இருக்க பாருங்க உங்க கூடையே நெருக்கமா இருக்காங்க அப்படின்றதுக்காக சக ஊழியர்களை ரொம்ப நம்ப வேண்டாம் அவர்களாலயும் உங்களுக்கு பெரும் பிரச்சனைகள் என்பது ஏற்படலாம் குடும்பத்துக்குள் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும் கணவன் மனைவிற்கிடையே நல்லுறவு என்பது ஏற்படும் குடும்ப உறுப்பினர்கள் மேல கவனம் என்பது இருக்க வேண்டும் முக்கியமா பாசத்தை காமிப்பதும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன எப்படிப்பட்ட விஷயத்தை செய்கிறாங்க என்பதை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுப்பதும் சரியானதாக இருக்கும் புரடம் கடன் விவகாரங்களில் கொஞ்சம் யோசி யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்ல விஷயம் முக்கியமாக உங்களுடைய கடன் பிரச்சனை திருவதற்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காரியங்கள் இருக்கும் பெண்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதுங்க தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது உங்களை அறியாமலே நீங்க பேசக்கூடிய வார்த்தை நிறைய நபர்களை காயப்படுத்தும் அதனால இனி அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கோங்க வீண் மன சஞ்சலம் என்பது ஏற்படும் கல்வியில கொஞ்சம் முன்னேற்றம் என்பது இருக்கும் இவர்களுக்கு உத்திராடம் ஒண்ணாம் பாதம் எதிர்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் நீங்கும் நீங்க இதை செய்யலாம்னு நினைச்சிருப்பீங்க அதை செய்யக்கூடாது நீங்க பல நபர்கள் தடுத்திருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அதை நீங்கும் எதிர்பார்த்த திருப்பங்கள் என்பது உண்டாகும் புதிய நண்பர்கள் உங்களுடைய சேர்க்கையில் வருவார்கள் அவர்கள் மூலியமா தொழில கொஞ்சம் மேம்படுத்த முடியும் போட்டிகள் என்பது குறையும் லாபங்கள் கொஞ்சம் கிடைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க உங்களுக்கு ரெண்டு வகையான பரிகாரங்கள் சொல்லப் போயிடும் இதை நீங்க எதை வேணாலும் செய்யலாம் அது உங்களுடைய விருப்பம் தான் ஆனா இந்த ரெண்டு பரிகாரங்களை நீங்க எதை செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும் இது தனுசு ராசிக்காரர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இருப்பதால விருப்பம் விருப்பங்களும் செய்யுங்க உங்களுடைய அதாவது சொல்ல போனா வரும் வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்தமான குரு கோவிலுக்கு சென்று அவரை வணங்கி வாருங்கள் அப்படி இல்லை அப்படின்ற போது உங்களுடைய மனசுல எந்த தெய்வம் இருக்கோ அவங்கள போயிட்டு வணங்கி வாருங்கள் வாரந்தோறும் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ இல்லை எந்த கிழமையாக இருந்தாலும் சரி அப்படி எதுவுமே செய்ய முடியுன்ற போது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு முறை அதுவும் இந்த ஜனவரி மாதம் முடிவதற்கு முன்பு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய குலதெய்வ கோவில வேண்டிட்டு வேண்டிட்டு வாங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில